بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். வகால النبي صلى الله عليه وسلم فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் மேன்மைக்கும் உரிய அனைத்துலகையும் படைத்தாளுகின்ற எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, நம் அனைவர் மீதிலும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை புரிந்தவனாக, இஸ்லாம் தரும் தைரியமும் தன்னம்பிக்கையும் என்கிற ஒரு தலைப்பில் இன்றைய ஜும்மாவுடைய பொன்னான நேரத்தை பயன்படுத்தலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாம் என்கிற மார்க்கம் நமக்கு பல்வேறுபட்ட வாழ்வியல் நெறிகளை வழங்கி இருக்கிறது. அதில் மனிதன் இந்த உலகத்தில் அவனுடைய லட்சியங்களில் வெல்ல வேண்டும் என்றால், அவனுடைய இலக்குகளை அவன் துரிதமாக எட்ட வேண்டும் என்றால் அவன் தைரியம் உள்ளவனாக இருக்க வேண்டும், அவன் தன்னம்பிக்கை உள்ளவனாக இருக்க வேண்டும். எங்கே அவன் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் இழந்து விடுகிறானோ அந்த இடத்தில் அவன் தோல்வியை தழுவுகிறான். அதனால் இந்த இஸ்லாம் என்கிற மார்க்கம் நமக்கு என்ன செய்கிறது என்றால், மனிதனுக்கு வெறுமனே வணக்க வழிபாடுகளை மாத்திரம், ஹலால் ஹராத்தை மாத்திரம் சொல்லிக் கொடுக்காமல், மனிதன் இந்த உலகத்தில் நிமிர்ந்து வாழ்வதற்கு, அவன் தலை நிமிர்ந்து நடப்பதற்கு, அவன் நேரிய வழியில் பிரயாணிப்பதற்கு அவனுடைய உள்ளத்தில் சேர்க்கப்பட வேண்டிய பல அம்சங்களை நமக்கு மார்க்கம் சொல்லித் தந்திருக்கிறது. அதில் முக்கியமான ஒன்றுதான் இந்த இஸ்லாம் நமக்கு தரக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும். எவன் ஒருவனுக்கு எந்த ஒருவன் வந்து கோழையாக இருக்கிறானோ அவனிடத்தில் நிச்சயமாக தன்னம்பிக்கை இருக்காது. ஒருத்தன் கோழையாக இருப்பான் என்று சொன்னால் அவனிடத்தில் தன்னம்பிக்கை என்ன செய்ய முடியாது, நாம் வந்து எதிர்பார்க்க முடியாது. உதாரணமாக சொல்வத சொல்வதாக இருந்தால், நம்முடைய பணத்தை ஒருவன் நம்மிடத்தில் அபகரிப்பதற்காக வேண்டி வருகிறான். நம்முடைய காசை ஒருவன் ஒரு ஆயுதத்தை காட்டி மிரட்டி பறிப்பதற்காக வேண்டி வருகிறான் என்று சொன்னால் இஸ்லாம் என்ன செய்கிறது? நீ கோழையாகிறாத, அந்த மாதிரியான கட்டத்தில் நீ வந்து ஒடுங்கி நடுங்கி போய் விடாதே. மன் குத்தில தூணமாலிஹி ஃபஹுவ ஷஹீதுன், யார் தன்னுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக வேண்டி போராடி அதற்காக வேண்டி உயிரை துறக்கிறானோ, அந்த வழியில் அவன் போராடி கொல்லப்படுகிறானோ, அவன் அல்லாவின் பார்வையில் உயிர் தியாகியாக ஷஹீதாக கருதப்படுவான். எந்த அளவுக்கு பார்த்தீங்களா? காசு தானே என்ன போயிட போகுதுன்னு நினைக்கக்கூடாது, அது உன்னுடைய உரிமை. அவன் உன்னை சுரண்ட பார்க்கிறான், அவன் உன்னை நசிக்க பார்க்கிறான், நீ விடக்கூடாது என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதே மாதிரி சொல்லுவதாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம், இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை என்ன, இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை என்ன? தன்னால் எதுவுமே ஆகாது, அல்லாஹ் நாடினால்தான் எதுவும் ஆகும் என்று நமக்கு இஸ்லாம் சொல்லுகிறது. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரியில பார்க்கிறோம், ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நாலாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ். அலா அதுல்லுக அலா கலிமத்தின் ஹிய கன்சும் மின் குனூசில் ஜன்னா, நான் உனக்கு சொர்க்கலோகத்தினுடைய கசானாக்கள் பொக்கிஷங்களுடைய ஒரு பொக்கிஷத்தை அல்லது புதையல்களில் ஒரு புதையலை நான் உனக்கு அறிவிக்கட்டுமா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. கேட்டுட்டு சொல்கிறார்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. லா ஹவுல, எந்த நன்மையை எந்த தீமையிலிருந்து ஒதுங்கி கொள்ளக்கூடிய ஆற்றலும் எனக்கில்லை. வலா கூவத்த, எந்த நன்மைகளை செய்யக்கூடிய ஆற்றலும் எனக்கில்லை. இல்லா பில்லா, அல்லாஹ் நாடினாலே தவிர. இப்படி இஸ்லாம் சொல்லுகிறது. எதை செய்யறதாக இருந்தாலும் தன்னால எதுவும் ஆகாது என்று இஸ்லாம் சொல்லுது, அல்லாவை கொண்டுதான் ஆகும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்புறம் எங்கன வந்து தன்னம்பிக்கைங்கிறது எங்கால உருவாக முடியும்? அப்ப அடிப்படை என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே இஸ்லாம் சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை என்பது சும்மா கதை புத்தகங்களில் கற்பனை கதாபாத்திரங்களில் சொல்லப்படக்கூடிய அந்த தன்னம்பிக்கை கிடையாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை ஒருவர் தானே நினைத்ததையெல்லாம் சாதிப்பதல்ல.
இஸ்லாத்தினுடைய தன்னம்பிக்கை என்னவென்றால், ஒரு முஸ்லிமுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை என்னவென்றால் அதுதான் இறை நம்பிக்கை. என்னால் எதுவும் முடியாதுப்பா, நான் சரியாக முயன்றால், நான் நேர்வழியில் நின்றால், நான் சத்தியத்தில் இருந்தால் என்னுடைய முயற்சிக்கு பயன் கிடைக்கும் என்று அந்த அல்லாஹ்வுல வைக்கிறான் பாருங்க நம்பிக்கை. அந்த இறை நம்பிக்கையை தான் இஸ்லாம் என்ன செய்கிறது, தன்னம்பிக்கை என்று நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த அளவுக்குன்னு பார்க்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வந்து ஒரு பனு இஸ்ரவேலர்கள்ல கொஞ்சம் பேர் தான் ஈமான் கொள்கிறார்கள். அவர்கள் கொஞ்சம் சொற்பமானவர்கள் தான் ஈமான் கொள்ளுகிறார்கள், பெரும்பாலானவர்கள் ஈமான் கொள்ளலை. அப்ப அதுக்கு காரணத்தை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லுகிற நேரத்தில், ஃபமா ஆமன லி மூசா இல்லா துர்ரியத்தும் மின் கௌமிஹி அலா ஹௌஃபின் மின் ஃபிர்அவுன வ மலஇஹிம் ஐ யஃப்தினஹும். மூசாவுடைய அந்த கூட்டத்தில் இருக்கிற சொற்பமானவர்களை தவிர அதிகம் பேர் மூசாவை நம்பவே இல்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், அவர்கள் அந்த ஃபிர்அவுனுடைய ஃபிர்அவுனுடைய கூட்டத்துடைய அக்கிரமங்களை, துன்புறுத்தல்களை அவர்கள் பயந்தார்கள். அப்ப பயம் பிடிச்சிருச்சு, தைரியம் இல்லாம போயிருச்சு, நடுக்கம் ஏற்பட்டு விட்டது. அப்ப இந்த நிலையில இருக்கிறாங்க. அதனாலதான் கொஞ்சம் பேர் ஈமான் கொண்டிருக்கிறான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க தெரியுமா? வகால மூசா, உடனே மூசா நபி சொல்லுகிறார், அந்த கூட்டத்தை பார்த்து சொல்லுகிறார்கள், யா கௌமி இன் குந்தும் ஆமந்தும் பில்லாஹி ஃபஅலைஹி தவக்கல் ஃபஅலைஹி தவக்கலு இன் குந்தும் முஸ்லிமீன். அவர் சொல்கிறார், என் சமுதாய மக்களே, நீங்கள் அல்லாஹ்வை நம்பக்கூடிய முஸ்லிம்களாக இருப்பீர்கள் என்றால், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருப்பீர்கள் என்றால், கட்டுப்பட்ட முஸ்லிம்கள் என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வின் பால் நீங்கள் சார்ந்திருங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும், எல்லா உங்களுக்கு வரக்கூடிய எல்லா ஆபத்துகளையும் மிரட்டல்களையும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பொறுப்பு சாட்டுங்கள் சொல்லுகிறார். இதை சேர்த்து சொல்லுகிறார், நீ முஸ்லீம் என்று அப்படித்தான் இருக்கணும். அப்ப முஸ்லீமுடைய பண்பே என்னதான்? ஒருவன் உண்மையிலேயே நீ முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்றால் அவனுக்கு இஸ்லாம் எப்படிப்பட்ட பண்பை போதிக்கிறது? நீ நீ தன்னம்பிக்கை உள்ளவனாக இருக்கணும். அது என்ன தன்னம்பிக்கை? இறை நம்பிக்கை தான் தன்னம்பிக்கை. என்னால் முடியும், நான் சாதித்து காட்டுவேன், நான் நினைத்ததை செய்த நினைத்த மாதிரி முடித்து காட்டுவேன் என்று சொல்லக்கூடிய அந்த தைரியத்தை எது ஊட்ட வேண்டும் என்று சொன்னால், எவ்வளவு பெரிய பிறவனாக இருந்தாலும், ஹாமானாக இருந்தாலும், எவனாக இருந்தாலும் அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய அந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் உறுதியாக இருந்தால் நீ அப்படி இருக்கணும் என்ற ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டுகிறார்கள். ஃபகாலு அலல்லாஹி தவக்கல்னா ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன். உடனே அவர்களும் அந்த கூட்டம் அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
மூசா நபியினுடைய இந்த வாக்கை, இந்த இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டவர்கள், புரிந்து கொண்டவர்கள், நாங்களும் அல்லாஹ்வை சார்ந்து விட்டோம், அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பொறுப்பு சாட்டி விட்டோம் என்று சொல்லி உடனே அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தவக்கல் வைக்கிறாங்க. சூரா யூனுஸ் பத்தாவது அத்தியாயம் எண்பத்தி மூன்றிலிருந்து எண்பத்தி ஐந்து வரைக்கும் இந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப எந்த மாதிரி ஒரு மூமினுடைய தன்னம்பிக்கை இருக்க வேண்டும் என்றால், தைரியம் இருக்க வேண்டும் என்றால், தன்னம்பிக்கையும் தைரியம் இருக்கிறது என்பதனால நான் நினைச்சதெல்லாம் நடக்கும்னு நினைக்கக்கூடாது. தான் நினைச்சதையெல்லாம் முடிச்சிடலாம் என்று நினைத்து விடக்கூடாது. எப்படி தன்னம்பிக்கை இருக்கணும்? அல்லாஹ் இருக்கிறான், எனக்கு பின்னாடி யார் இருப்பது? என்னை என்னை பாதுகாப்பதும், எனக்கு பலத்தை கொடுப்பதும், தைரியத்தை கொடுப்பதும், என்னுடைய லட்சிய பாதையில் எனக்கு வெற்றியை வழங்குவதும் அந்த அல்லாஹ்வுடைய பொறுப்பு. நான் எடுத்து வைக்கிற அடியை சரியாக வச்சா சரி, அதுல பின்வாங்க வேண்டிய தேவை கிடையாது. எனக்கு பின்னாடி காசு பணமோ, எனக்கு பின்னாடி ஆள் பலமோ, அரசியல் பலமோ எனக்கு தேவை கிடையாது. அல்லாஹ் எனக்கு பின்னாடி இருக்கிறான் என்கிற அந்த உறுதியான நம்பிக்கை இருந்து விட்டாலே நாம் என்ன செய்ய முடியும்? நாம் செய்கிற காரியம் அற்பமோ பெரியசோ, சிறிய காரியமோ பெரிய காரியமோ, அதன் சரியான காரியம் என்றால் அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். அது தொழிலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், அதுவும் வாழ்க்கையில தேவைதானே. அல்லாஹ்வுக்காக வேண்டியே வாழ வேண்டும் என்றால் தொழில் செய்ய தேவையில்லையா? திருமணம் முடிக்க தேவையில்லையா? அதையும் தான் இஸ்லாம் செய்ய சொல்கிறது. அதில் எல்லாம் நம்ம தோற்று போகிறோம், அதில் எல்லாம் நம்ம தடம் புரள்கிறோம். இந்த தோல்வி, இந்த தடம்புரல் நமக்கு ஏற்படாமல் இருப்பதற்காக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், பரிபூர்ணமாக அல்லாஹ்வை நம்பிப்பார், நீ வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்களும் உனக்கு உறுதியாக இருக்கும். அல்லாஹ் உன்னுடைய இறை நம்பிக்கை உனக்கு உறுதியாக இருக்கும் என்றால் அதுவே உன்னை என்ன செய்யும்? உன்னுடைய லட்சியத்தில் வெற்றி பெறச் செய்யும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த தன்னம்பிக்கை. இப்போ ஒரு போட்டி பரீட்சை நடக்கிறதுன்னு வச்சுக்கோமே, ஒரு போட்டி பரீட்சை நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த போட்டி பரீட்சையில் யாரு தோற்று போவான்? ஒன்று, ஒழுங்கா படிக்காதவன் தோற்று போவான். ரெண்டாவது, யார் வந்து படிச்சதுல திருப்தி காணவில்லையோ, நான் ஒழுங்கா படித்திருக்கிறேன் என்கிற நம்பிக்கை அவனுக்கு வரலையோ, அவனும் தோற்று போயிடுவான். எக்ஸாம் ஹாலில் உட்கார்ந்து பேப்பரை கையில் தூக்கிறோன்னே கிடுகிடு நடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ள எங்கடா இதுக்கு இதுக்கு ஆன்சர் எழுதுறது, நேரம் எல்லாம் ஓடிடுச்சுன்னா மூளை வேலை செய்யாது. இப்போ உனக்கு நேரம் போகிறத மட்டும் தான் வேலை செய்யும் மண்டையில். இந்த ஒரு நடுக்கம் வருது பாருங்க, இது யாருக்கு வரும்? படித்ததில் திருப்தி இல்லாதவனுக்கு வரும். ஒரு பழமொழி ஒரு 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 இது கூட சொல்கிறாங்கல்ல தமிழில், என்னது? கற்க கசடற. நீ கற்கணும், எப்படி கற்கணுமாம்? உனக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாது, அதில் உனக்கே அதை டவுட் வரக்கூடாது, உறுதியாக படிக்கணும். கற்றபின் நிற்க அதற்கு தக, அதற்கு பின்னாடி கற்றதை அதற்கு ஏற்ற மாதிரி நீ என்ன செஞ்சு காட்டணும், செயல்படுத்தி நின்று காட்டணும்.
இப்படின்னு பார்க்குறோம் குறள். அல்லாஹ்வுடைய வேதமும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையும் இதைத்தான் நமக்கு சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அகமதில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி. என்ன நபிமொழி? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. நபிகள் அவருடைய அருமை பேரர் ஹசன், நான் சிறுபிள்ளையா இருக்கும் பொழுது ஒரு பேரித்தம்பழத்தை எடுத்து வாய்க்குள்ள போட்டேன். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரைந்து வந்து என்னுடைய வாய்க்குள் விரலை எடு விரலை போட்டு அதை வெளியே எடுத்து வீசினார்கள். அப்ப அருகில் உள்ளவர்கள் கேட்கிறார்கள், அவர் வாயில போட்டா உங்களுக்கு என்ன அப்படின்னு, சின்ன குழந்தை தானேங்கிற அர்த்தத்தில் கேட்கிறாங்க. அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்ட உடனே அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அது சதக்கா பொருள் எங்களுக்கு வேண்டாம் சொல்லிட்டு சொல்றாங்க. வகான யகூலு தமா யுரீபுக இலாமா யுரீபுக். ரசூலுல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருந்தார்களாம், என்னது, உனக்கு எந்த ஒரு விஷயத்தில் சந்தேகம் இருக்குமோ, எதில் உனக்கு ஒரு ஒரு உள்ளத்தில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுமோ, அதில் நீ என்ன செஞ்சிரு, விட்டு ஒதுங்கிடு. எது உனக்கு உறுதியோ அதன் பக்கம் நீ போய்விடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படி ஒரு விஷயத்தில் நீ எப்படி இருக்க வேண்டும் என்றால் சந்தேகமே இல்லாமல் இருக்கணும். அப்ப ஒரு தடுமாற்றம் இருந்தால், ஒரு நிலை இல்லாத ஒரு நிலை ஒருவனுக்கு இருந்தால் அதுவும் என்ன செய்யும், தன்னம்பிக்கை இல்லாம ஆக்கிரும். அப்ப பரீட்சையில சித்தி அடைய வேண்டும் என்றால், நாம் எதிர்கொள்ளக்கூடிய போட்டிகளில் நாம் வெல்ல வேண்டும் என்றால், போட்டி என்ன ஆயிரம் போட்டி இருக்கு வாழ்க்கையில, எல்லாமே போட்டி தான் உலகத்தில். நம்முடைய பேர்சனாலிட்டியாக இருக்கட்டும், நம்முடைய எழுத்தாக இருக்கட்டும், நம்மளுடைய அறிவாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நம்முடைய ஆடைகளாக இருக்கட்டும், திருமண பந்தமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே போட்டி இருக்கு உலகத்தில். ஒவ்வொரு போட்டியுமே நம்ம அப்படி நிலை தடுமாற செய்யும். அப்படியே தடுமாறி தடும் புரண்டு நரகத்தினுடைய வழியில் கூட நம்மளை விழ வச்சிரும். இந்த மாதிரியான எல்லா போட்டியிலையும் நம்ம படித்த படிப்பு சரியாக இருந்தால், கற்ற கல்வி கரெக்டாக இருக்கும் என்றால் நம்மளை எவனும் ஆட்ட முடியாது, நம்மளை எதுவும் பண்ண முடியாது. கொண்ட கொள்கையை நம்ம நிலைச்சிருக்கலாம் என்கிற மாதிரி என்ன செய்யப்படுகிறது இந்த ஹதீஸிலே சொல்லித்தரப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்முடைய தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் நாம் எவ்வளவுதான் நன்றாக வளர்த்து கொண்டாலும் சிலர் இருப்பார்கள், அவர்கள் பேசுகிற பேச்சை நாம சரியாக கூர்ந்து கவனிக்காவிட்டால் நம்ம கவிழ்ந்துருவோம். அது என்ன பேச்சு என்றால், அவன் உபதேசம் சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை பிரித்து அறியணும். நம்ம நம்ம ரொம்ப அறிவு அறிவுபூர்வமான இருக்கணும். அவன் நமக்கு உண்மையிலேயே உபதேசம் தான் பண்றானா அல்லது நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறானாங்கிறத பிரித்து அறியணும். சிலர் எப்படி, அவனுக்கு வேலையே உபதேசம் பண்றதுதான், ஆனால் உண்மையில அது உபதேசம் கிடையாது.
உபதேசம்னா ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு இரு தடவை உபதேசம் பண்ணாதான் உபதேசம். இது என்னது? எதை பண்ணாலும் உபதேசம். சரி அப்படி பண்ணிடக்கூடாது, இப்படி பண்ணிடக்கூடாதுன்னா என்னது? இது குறை சொல்றது. இந்த மாதிரியான பேச்சுகளை நம்ம காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சா நமக்கே தெரியும் இவன் நமக்கு உதவி பண்ணல, உபத்திரவம் பண்றான். தெரிஞ்சுக்கிட்டே நாம் என்ன செய்வோம், அப்படி சொல்லிட்டான்னா என்ன ஆகும், இப்படி சொல்லிட்டான்னா என்ன ஆகும் என்ற ஒரு பயம் நமக்கு உள்ளத்துல வரும். அவன் தான் கிறுக்கன்னு தெரிய வந்துருச்சுன்னா அவன் தான் நம்மை நம்மை குழியில் தள்ளுவதற்கு முயற்சி எடுக்கிறான் என்பது நமக்கு உறுதியாக தெரிய வந்து விட்டது என்றால் அவன் பேச்சை கணக்கே எடுக்கக்கூடாது, அதை கண்டுகொள்ளவே கூடாது. நம்முடைய முடிவை நாம் தெளிவாக எடுக்கணும். நாம் எந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்று, அல்லது எந்த தொழிலை செய்ய வேண்டும் என்று, எந்த திருமணத்தை நாம் முடிக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுக்கிறோமோ அதை நாம கரெக்டாக எடுத்தா சரி. இல்லாட்டி என்ன நடக்கும் தெரியுமா? அதான் அப்படி சொல்லிட்டா என்ன நடக்கும், இவன் இப்படி சொல்லிட்டா என்ன நடக்கும் என்கிற அந்த ஒரு உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த தடுமாற்றமே என்ன செஞ்சிடும், நம்ம கரெக்டாக எடுக்கிற முடிவை கூட நமக்கு தோல்வியில கொண்டு போய் விட்டுரும். இப்படி கூட என்ன செய்யலாம், நிலைமை உண்டாகலாம். அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று சொன்னா, சில விஷயங்களை நீ கணக்கு எடுக்காத, அப்படி தூக்கி போட்டுரு. திருமறை குர்ஆன்ல சூரத்துல் ஆராஃப் நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் வசனம், ஹுதில் அஃப வஅமுர் பில் உர்ஃப். நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த சமுதாயம் இருக்குது, எல்லாருமே பெரிய படித்த மேதைகள் தான், எல்லாருமே ரசூலுல்லாஹ்வுக்கு ஐடியா கொடுக்கிறவர்களும் உபதேசம் பண்றவங்களும் தான். இது நபிகளாருக்கு பெரிய குழப்பமா இல்லையா? என்னடா அவன் இப்படி சொல்றான், இவன் அப்படி சொல்றான், இதனால தானே நிறைய பேர் ஏற்றிருக்கிற கொள்கையை விட்டுட்டு ஓடுறது. அப்ப அல்லாஹ் சொல்கிறான், இந்த மாதிரியானவர்களை முதலில் நீ மன்னிச்சு விட்டுரு, அவர்களுக்கு நீ நன்மையை ஏவு, வாரில் அனில் ஜாஹிலீன், அந்த மாதிரி மடையர்களை, இந்த மாதிரியான அறியாமையில் இருக்கக்கூடியவர்களை நீ புறக்கணித்து விடு. அவன் பேச்சை கணக்கு எடுக்கக்கூடாது. பெரும்பாலும் நம்மளோடு அக்கறை உள்ளவர்களை கூட்டி கழித்து பார்த்தால் ஒரு அஞ்சு பேர் கூட தேற மாட்டான். உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில உங்களோட உண்மையிலே அக்கறையா உள்ளவ எத்தனை பேர் நீங்க யோசிச்சு பாருங்க பார்ப்போம். கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் தான் இருப்போம், ஒருத்தனை இல்லாத நிலைமை கூட வரும். அப்ப மற்றவெல்லாம் யாரு? அந்த நண்பன் மாதிரி நடிக்கிறது. மற்றவெல்லாம் யாரு? உபதேசம் பண்றவன் மாதிரி நடிக்கிறது. எல்லாம் என்னன்னு கேட்டா நம்மளை வந்து சாக்கடையில் தள்ளுறது அவன் வேலையா இருக்கும். அப்ப நம்ம கரெக்டா என்ன செய்யணும், கணக்கு போட்டு வகுத்து கூட்டி கழிச்சு இவன் பேச்சை இனி கேட்கவே கூடாது என்கிற முடிவுக்கு நம்ம வரலைன்னு வச்சுக்கோங்க, அதுதான் நம்ம தோல்விக்கு காரணம். இவன் இவன் இவனுடைய பேச்சையும் ஒருக்க கேட்போமே, அவனுடைய பேச்சையும் ஒருக்க கேட்போமே என்கிற உள்ள அந்த உணர்வே வரக்கூடாது நமக்கு. இவன் பேச்சை கேட்கவே கூடாதுங்கிற முடிவுக்கு வந்துடணும். அதான் அந்த உண்மையான அந்த அக்கறை உள்ளவர்கள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது. அதனால தான் நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹ் கட்டளை போடுகிறான், சிலருடைய விஷயத்தை மடையர்களை நீ என்ன செய், புறக்கணித்து விடு.
இது வரணும். இப்படி நம்ம அதாவது நம்ம சுயமா நிக்கணும், நம்ம எதையும் சுயமா அணுகணும், சொந்தமா எதையும் ஆய்வு செய்ய தெரியணும், சொந்தமா எந்த ஒன்றையும் உள்நோக்க நோக்குவதற்கு நமக்கு அப்படி ஒரு அறிவுத்திறன் இருக்கணும், அதை வளர்த்து கொள்ளணும். அதெல்லாம் வளர்க்காம எல்லாரும் சொல்றதை சரிப்படுத்திக்குவோம்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? நம்முடைய சுயத்தை நம்ம இழந்துருவோம். இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஸ்தா பிமா துமர் வஅரில் அனில் முஷ்ரிகீன். அல்லாஹ் எதையெல்லாம் உங்களுக்கு கட்டளையிட்டானோ அதையெல்லாம் போட்டு உடைச்சி சொல்லுங்க. எப்படி சொல்லணும்? உடைச்சி நொறுக்கி சொல்லுங்கள். இந்த இணை வைப்பாளர்களை எல்லாம் புறக்கணித்து விடுங்கள். அவன் பேச்சை கேட்காத, அவன் பேச்சுக்கு நீ காது கொடுக்காத, அவன் உனக்கு துரோகி என்கிற மாதிரி அல்லாஹ் என்ன செய்கிறான் என்று சொன்னா, நம்ம தன்னம்பிக்கையோடு ஒரு துறையில் வெல்ல வேண்டும் என்றால், தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு ஒரு துறையில் நாம் வெற்றியீட்ட வேண்டும் என்றால் அல்லாஹ் என்ன சொல்லி தருகிறான்? கொஞ்சம் பேர் இருப்பான் அவன் கூட, அவனை சரியா அளந்துக்க, அவனை சரியா கணக்கு போட்டுக்க, உனக்கு நல்லவன் மாதிரி தெரிவான். இன்னைக்கு நிறைய நண்பர்கள்லாம் இன்றைக்கு நமக்கு எதிரியே. மறுமையில எப்படி புலம்புவான் தெரியுமா? யாலை தனித்தகல்தும் ஆர் ரசூலி சபீலா, எனக்கு ஏற்பட்ட நாசமே கேடே கை சேதமே, இந்த தூதருடைய வழியை இல்லவா நான் பின்பற்றிக்க வேண்டும், எதற்காக வேண்டி இந்த ஒருவனை நான் நண்பனாக்கி கொண்டேன் அப்படின்னு புலம்புவானாம். இந்த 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 மனிதனை, இந்த ஃபுலானை எதற்காக வேண்டி நான் நண்பனாக்கி கொண்டேன் என்று சொல்லி எனக்கு தெரியவில்லையே என்று சொல்லி மறுமையில புலம்புவானாம். அப்ப என்னத்தை காட்டுது இது? மனிதனை வந்து யார் நண்பன் யார் நண்பன் என்று யார் ஒருத்தன் நினைக்கிறானோ அவனே என்ன செய்து விடுவான், நம்மை தவறான வழிக்கு கொண்டு போய் நரகத்திற்கு தள்ளுவதற்கு கூட காரணமாக இருப்பான். அப்படியெல்லாம் என்ன செய்யப்படுகிறது? திருமறை குணமுக்கு போதிக்கப்படுகிறது. அடுத்து என்ன சொன்னா, நாம் கொண்ட ஒரு லட்சியத்தில் நாம் திடமாக உறுதியாக முன்னேறி நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் நமக்கும் பயனளிக்கிற மாதிரி நாம் வாழ்ந்து மறைய வேண்டும் என்றால், அடுத்து முக்கியமான இந்த தன்னம்பிக்கையை தைரியத்தை வளர்க்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன? அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள் கொடை இருக்குதே. அல்லாஹ் நமக்கு நிறைய அருள் கொடைகளை வழங்கி இருக்கிறான். பொதுவாக மனிதர்கள் நமக்கு நிறைய அன்பளிப்புகள் கொடுப்பார்கள், ஒரு காசு பணத்தை கொடுப்பார்கள், ஒரு பொருளை வாங்கி நமக்கு அன்பளிப்பு செய்வார்கள். அவர்களுடைய கண்ணுக்கு முன்னாடியே இதெல்லாம் ஒரு அன்பளிப்பு, இதெல்லாம் ஒரு பொருள் அப்படி என்று தூக்கி குப்பையில் வீசினா அவன் மனசு எவ்வளோ வேதனைப்படும். இப்படி நம்ம யாரும் செய்ய மாட்டோம். இது நாம் செய்யக்கூடாது என்று நம்ம உணர்ந்திருக்கிறோம். ஆனால் இதைத்தான் நம்ம அல்லாஹ்வுக்கு செய்யணும். எப்படி செய்யணும் பாருங்க. நம்மிடத்துல சமுதாய ஆர்வலர்கள், சமுதாய பணி ஆற்ற வேண்டும் என்று அக்கறை உள்ளவர்கள், மார்க்க பணி ஆற்ற வேண்டும் என்ற தவ்வா பணியில் வீரியமாக முன்முறமாக ஈடுபடக்கூடிய சகோதரர்கள் வந்து நீங்க இந்த பொறுப்பை எடுத்து செய்யுங்களேன், நீங்க இந்த பொறுப்பை அல்லாஹ்வுக்காக வேண்டி எடுத்து நிறைவேற்றுங்களேன் என்று கூப்பிட்டா, எம்மாடி எனக்கு இயலா, என்ன விட்டுருங்க, எனக்கு முடியாதுன்றாரு. இவர் முடியாதுன்னு சொல்றது பொய் கிடையாது, பொய் சொல்றவன் இருக்கிறான். நான் யாரை சொல்கிறேன் என்று சொன்னா உண்மையிலேயே முடியாதுன்னு சிலர் நினைப்பான். அடே நீ எப்படிடா உண்மையில முடியாதுன்னு நினைக்கலாம்? உனக்கு பேசுகிற நாவை அல்லாஹ் வழங்கலையா? பார்க்கிற கண்களை அல்லாஹ் வழங்கலையா? தெளிவாக சிந்திக்கிற, கணக்கு போடுகிற, பகுத்துணர்கிற சிந்தனை திறனை அல்லாஹ் உனக்கு வழங்கலையா? பலம் கொண்ட இரண்டு கரங்களை அல்லாஹ் உனக்கு கொடுக்கலையா? துடிதுடிப்பான இரண்டு கால்களை அல்லாஹ் உனக்கு வழங்கலையா? திடகாத்திரமான உடல் அமைப்பை அல்லாஹ் உனக்கு தரலையா? இதையெல்லாம் வச்சு நீ லட்சத்தை சம்பாதிக்கல, இதையெல்லாம் வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த நீ ஒரு பெரிய ஒரு மாட மாளிகை கட்டி வாழ்கிற மில்லியனரா நீ மாறல, எப்படி உன்னால முடிந்தது? அப்ப என்ன விளக்கம் என்றால், இவன் நினைக்கிறான் இதுக்கு என்னால முடியாது, அதுக்கு முடியும்னு நினைக்கிறான். அது எப்படி அல்லாஹ் கொடுத்த அருள் கொடையை, அல்லாஹ் கொடுத்த சிந்தனை திறனை, அல்லாஹ் கொடுத்த இரு கரங்களை அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி அதனுடைய சக்தியை பிரயோகிக்க அழைக்கப்படுகிற பொழுது எனக்கு முடியாது எப்படி சொல்லலாம்? இதுதான் அல்லாஹ்வை கேவலப்படுத்துறது. அல்லாஹ் கேட்பானா மறுமையில? மறுமையில அல்லாஹ் கேட்கிறானா இல்லையா? கண்ணை கொடுத்தனடா, நாவை கொடுத்தனே, செவிப்புலனை கொடுத்தேனே, இரு கரங்களை கொடுத்தேனே, எல்லாவற்றையும் உனக்கு தந்தேனே. அலம் நஜஅல்லஹு ஐனைன் வலிசானம் வஷஃபத்தைன் வஹதைனாஹு நஜ்தைன். மனிதர்களுக்கு இரண்டு கண்களை வழங்கினேன், இரு உதடுகள் கொண்ட வாயை வழங்கினேன், அவனுக்கு நேர்வழியையும் வழிகேட்டையும் பிரித்தறிவித்து காண்பித்தேன். அப்ப அல்லாஹ் ஏன் சொல்றான் தெரியுமா? இதெல்லாம் நான் உனக்கு தந்த அருள் கொடை. ஒரு இடத்துல பொறுப்பு தந்தா என்ன சொன்ன? எனக்கு முடியாது. அப்ப அல்லாஹ் தந்த கையை வச்சு, அல்லாஹ் தந்த ஐந்து விரலை வச்சு அவன் மார்க்கத்துக்கு உன்னால உழைக்க முடியாது, உன் வீட்டுக்கு உழைக்க முடியுமா? உன் பிள்ளை குட்டிக்கு உழைக்க முடியுமா? இதுதான் அல்லாஹ்வுக்கு செய்யற துரோகம். இதுதான் அல்லாஹ் தந்திருக்கிற அருள் கொடையை எனக்கு முடியாது முடியாதுன்னு சொன்னா இவன் யாரை கேவலப்படுத்தல? தன்னை கேவலப்படுத்தல, அல்லாஹ்வே கேவலப்படுத்துறான். ஏன்னா உனக்கு இவ்வளவு சிறப்பான உடல் அமைப்பை, இவ்வளவு சிறப்பான தகுதிகளை வழங்கி இருந்தும் அதை ஒண்ணுக்கும் உதவாதுன்னு சொல்றியடா. இப்படி நல்லா கேட்டா என்ன பதில்? அப்ப அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை யார் வந்து அவமதிக்கிறார்களோ, இழிவுபடுத்தி நினைக்கிறார்களோ, அவர் நினைச்சுக்கிறது இது நம்ம ஒரு நம்ம தாழ்ந்தவன், அவர் தான் நம்மளோட எல்லாத்திலும் உயர்ந்தவர், அவர் சொல்றதையும் நம்ம கேட்போம், அவங்க தான் எல்லாத்துக்குமே தயாரா, அவங்க தான் எல்லாத்துக்குமே மேலானவர்கள் இப்படின்னு ஒருத்தன் நினைப்பதனால்தான் எந்த நிலையில் இருக்கிறான்? இது தாழ்வு சிக்கல்னு சொல்றது. ஒரு சபையில் முன் வர்றதுக்கு பயம், சமுதாயத்துக்கு ஆற்ற வேண்டிய பொறுப்பும் கடமை இவருக்கு தான் இருக்கும். கிடுகிடுன்னு தொடையெல்லாம் நடுங்கிட்டு இருப்பார்.
எந்த ஒரு சமுதாய பிரச்சனைக்காக வாயை திறக்க மாட்டாரு. நம்ம சமுதாயத்தில் உள்ள அரசியல்வாதிகளை பார்க்குறோமா இல்லையா? அவனுக்கு இல்லாத செல்வாக்கா இந்த வழியால ஓட்டையால பூந்து அந்த ஓட்டையால வந்துடுவான். அவனுக்கு தெரியாத ஓட்டையே கிடையாது அரசியல்ல, எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா என்ன செய்ய மாட்டான்? சமுதாயத்துக்கு ஒண்ணுனா அது பறி போய் அது பறி போயிடுமோ இது பறி போயிடுமோன்னு சொல்லி தன்னை பத்தி தான் நினைப்பான். அப்ப இது மாதிரியான ஒரு நிலை இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? தைரியம் இருக்கணும். அல்லாஹ் எந்த அருள் கொடைகளை எல்லாம் நமக்கு வழங்கி இருக்கிறானோ அந்த அருட்கொடைகளை முறையாக நம்ம பயன்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா தாவா பணி, அழைப்பு பணி. அழைப்பு பணி நம்ம எல்லாரும் தான் செய்கிறோம். அழைப்பு பணியில யாரு தூய்மையானவர்கள்? யாரு? அழைப்பு பணி செய்து விட்டாலே தூய்மை என்ற அர்த்தமா? அப்படி கிடையாது. அழைப்பு பணியில் யார் தூய்மை என்றால் தன்னுடைய சொந்த வாழ்க்கையை சவாலா தூக்கி போடணும். எந்த கேள்வி வேணாலும் கேடுறான், என் வாழ்க்கையில என்னத்தை வேண்டாலும் நீ ஆய்வு செய்து பார், அதற்கு நான் தயார் என்று ஒருவன் சொல்லுவான் என்றால் அவன் தான் தூய்மையானவன். வெளியில எல்லாம் சொல்லலாம், வெளியில எப்படி வேண்டாலும் பேசலாம். ஆனா உள்ளார்ந்த அடிப்படையில் மறைமுக வாழ்வில் அல்லது தன்னுடைய சொந்த வாழ்வில் எதை பற்றி ஒருவன் ஆய்வு செய்ய வந்தாலும் அதற்கு நான் தயார் என்று சொல்ல முடியுமா? நபிகள் நாயகம் சொன்னாங்க. எப்படி சொல்கிறார்கள்? ஃபக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லிஹி அஃபலா தாக்கிலூன். உங்களுக்கு முன்பு இத்தனை ஆண்டு காலம் நான் வாழ்ந்திருக்கிறேன், கொஞ்சமாவது என்னுடைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்க மாட்டீர்களா? நான் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன் என்று நீங்க யோசிக்க மாட்டீர்களான்னு கேட்கிறாங்க. இப்படி நம்மால சொல்ல முடியுமா? நம்முடைய மனைவியை ஒரு ஆள் சந்திச்சு நான் வீட்டில் எப்படி என்று கேட்கட்டும் பாக்க, இதுக்கு நம்ம விடுவோமா? எங்க ஏடா கூட எடுத்தா சொல்லிவிடுவாளோ? நம்முடைய கடையில் வேலை செய்கிற தொழிலாளி இடத்தில் போய் ஒருவன் முதலாளி எப்படி என்று விசாரிப்பதற்கு நாம விடுவோமா? இதான் நபிகள் நாயகத்திற்கும் மற்ற உள்ள எல்லாருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நபிகள் நாயகம் முன்மாதிரி பாருங்க. எப்படி முன்மாதிரி என்றால், நபிகளார் மரணித்ததற்கு பிறகு எந்த மனைவிட்ட வேணாலும் போ, போய் என்னை பத்தி கேட்டுப்பாரு, நான் எப்படி இருந்தேன் என்று கேட்டுப்பார். என்னோட என்னிடத்தில் அடிமை சேவை, என்னிடத்தில் வந்து அடிமை அல்ல, அந்த சேவகம் புரிந்து கொண்டிருந்த அனஸ் பின் மாலிக் இருக்கிறாரு, அவரை பிடிச்சி கேட்டுப்பாரு, நான் அவரோடு எப்படி நடந்தேன் என்று கேட்டுப்பார். இரகசியத்தில் நான் எப்படி இருந்தேன் என்பதை எவ்வளவு பெரிய சவாலிற்கும் உட்படுத்த நான் தயார் என்று ஒருவன் துணிவான் என்றால் அதுதான் என்னது? அதான் தூய்மை. அதான் தாவா பணியில் என்னது? அந்த அந்த மாதிரி தன்னம்பிக்கை வரணும். அந்த மாதிரி ஒரு தைரியம் ஒருவனுக்கு இருந்தால் இருந்து இருக்கும் என்று சொன்னால் அவன் தான் என்னது? தூய்மையான பணியில் இருப்பவன். இப்படி நம்ம உணரலாம். சிலர் எப்படி தெரியுமா? தொழுகிறது கிடையாது. தொழுதோம்னா என்ன ஆயிரும்? தொழில் அடிபட்டுரும். சிலருடைய நினைப்பு இப்படி இருக்குது, தொழுதா என்ன ஆயிரும்? தொழில் அடிபட்டுருமா. ரமதான் காலத்துல லைலத்துல் கத்ர் என்பதை இவர்கள் வாழ்நாளே அடைஞ்சது கிடையாது. ஏன் என்ன செய்துக்கிட்டு இருப்பார்கள் தெரியுமா? தொழுது தொழுது கொண்டு வெறும் ரமலான் காலத்தினுடைய இரவு வேளைகளையும் சிறப்பித்து கொண்டு, அல்லது ஐந்து நேர தொழுகைகளை நாளாந்தம் தொழுது கொண்டு தொழில் செய்ய போனால் தொழிலில் முன்னேற இயலாது, தொழில் படுத்துரும், கஸ்டமர் ஓடிடுவான், வேற எங்கேயாவது போயிடுவான். இப்படி நினைக்கிறோமா இல்லையா? இது தைரியம் இல்லை, கொண்ட கொள்கையில உறுதி கிடையாது. டே, உன்னுடைய ரிஸ்கை நீ தீர்மானிக்கல, அது அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இந்த நம்பிக்கை வரல அவனுக்கு. அதனால என்ன பண்ணுவான் தெரியுமா? லைலத்துல் கத்ர்னா என்னன்னே தெரியாது அவனுக்கு. சில காமெண்டுகளுக்கு போயிருப்பாருங்க பெருநாள் காலங்களில், உடுப்பு அடிச்சுக்கிட்டே இருப்பான், லைலத்துல் கத்ர் போய்கிட்டே இருக்கும். இவன் கடையில் வேலை செய்கிறவனை கூட பள்ளிக்கு அனுப்ப மாட்டான், இவனும் போக மாட்டான். ஆயிரம் மாதங்கள் நின்று வணங்குகிற அந்த பாக்கியத்தை இவன் வாழ்நாளே அனுபவித்தது கிடையாது. செருப்பு ஃபேக்டரி வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பான், காலமெல்லாம் தட்டிக்கிட்டே இருப்பான், ஒட்டிக்கிட்டே இருப்பான், இரவு வேலைகளில் தொழுதே கிடையாது. இப்படி என்னது தொழில் தொழுகைக்கு போனால் தொழில் அடிபற்றும் என்று நினைக்கிறான் பாருங்க. இவன் தைரியம் இல்லை. இதெல்லாம் இதெல்லாம் அந்த அந்த உண்மையிலேயே தொழுது கொண்டு அல்லாஹ்வை நினைத்து கொண்டு தொழு அல்லாஹ் சொல்கிறானே, ரிஜாலுல்லா துல்ஹிஹிம் திஜாரத்தும் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹி வ இகாமி ஸலாத்தி வ ஈதாஇ ஸகாத் யகாஃபூன யௌமன் ததகல்லபு ஃபீஹில் குலூபு வல் அப்சார். சில நல்ல மக்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு வியாபாரமும் கொடுக்கல் வாங்கலும் தொழுவதற்கு தடையா இருக்காது, அல்லாஹ்வை நினைப்பதற்கு தடையா இருக்காது, ஜக்காத்து கொடுப்பதற்கு தடையா இருக்காது. ஏனென்றால் பார்வைகளும் உள்ளமும் தடுமாறுகிற அந்த மறுமையை அஞ்சுவார்கள். என்னடா தொழில், என்னடா வேலை வெட்டி இருக்குது, அல்லாஹ்வை வணங்குவதை விட பெரிசு ஒன்று இருக்குதா என்று அவன் நினைக்கிறான். அவனுக்கு தைரியம் அவனுக்கு அப்படி வரணும். இப்படி இருந்தா உண்மையான தௌஹீத்வாதி, இப்படி இருந்தா உண்மையான கொள்கைவாதி. அப்ப இந்த மாதிரி கொள்கையில் மிக உறுதி மிக்கவர்களாக, கொள்கையில் ரொம்ப திடகாத்திரமானவர்களாக, தன்னம்பிக்கை உள்ளவர்களாக நம்ம திகழ்வோம் என்றால் நிச்சயமாக இஸ்லாம் தருகிற தைரியமும் தன்னம்பிக்கையும் பெற்ற மக்களாக நாம் இந்த உலக வாழ்க்கையிலும் திகழலாம், ஆகிரத்திலும் நம்ம வெற்றி பெறலாம் என்கிற அடிப்படையை மனதில் பதித்துக் கொள்ள வல்லவனால் தான் நமக்கு அருள் புரிவானாக.